கேரளா திருவனந்தபுரம் பகுதியில் நெடுமாங்காடு, அதில் வெள்ளூர் கோணம், அங்கே வந்து ஐயா இருக்கார். அதாவது மூட்டு உடம்பு சம்மந்தமாக, அதாவது வைரஸால் பாதிக்கப்பட்ட நோய் இல்லாமல் மற்ற எல்லாத்துக்கும் அவர் மருந்து கொடுக்குறாரு.
நரம்பு சம்பந்தமாயிட்டு எலும்பு சம்பந்தமாயிட்டு என்ன ஓர்த்தக்காரு என்ன நூறோ விவாதம். இதில் சம்பந்தப்பட்ட எந்த வியாதியும் மருந்து இல்லாமே குணப்படுத்தி. புரியுதா? மருந்து இருக்குது, ஆனால் உள்ள கொடுக்காம மருந்து இதெல்லாம் மருந்தெல்லாம் மேலதான் போட்டு செய்வோம்.
ஸ்ட்ரோக், அதாவது ஸ்ட்ரோக்கு, முட வியாதி, நீண்ட நாளாக கால் பிசகுனவங்க, முதுகு ஜவ்வு போனவங்க, நடக்க முடியாமல் படுத்தவங்க போனவங்கன்னு இந்த மாதிரி எந்த வியாதிக்கும் இவர் வந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு.
ஆமாம், மொட வியாதி. ஆமாம் ஆமாம், எல்லாம் நொட வியாதியில் வந்துடும். ஆமாம், நடத்தி விட்டுறலாம்.
கேரளாவில் இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகள்லேருந்து முக்கியமான அரசியல் புள்ளிகள் எல்லாருமே வந்து ஐயா கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. என்ன விஷயம்னா, இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன்னால் அப்பாயின்மெண்ட் வாங்கியே ஆகணும், இது கட்டாயம். ஹாஸ்பிட்டல்ஸில் 10 லட்ச ரூபா செலவாகிற இடத்துல இங்கே 1 லட்ச ரூபா தான் ஆகும். அங்கே 1 லட்ச ரூபா ஆகிற இடத்துல இங்கே 10,000 ரூபா ஆகும். இந்த மாதிரி அவங்க வந்து நோயை வந்து நாடி பார்த்தே அவர் கண்டுபிடிச்சி சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு 10 நாள் ட்ரீட்மெண்ட்டு, ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்டு, இல்லை 40 நாள் அப்படின்றத அவர் பார்த்து சொல்லி அதுக்கு பிறகு வந்து அதை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்தியன் கவர்மெண்ட் வந்து அங்கீகாரம் பண்ணி நரேந்திர மோடிஜி அவரால் வந்து அவார்டு கொடுக்கப்பட்ட ஒரு நபருங்கிறது சிறப்பம்சம். இவருடைய கான்டாக்ட் நம்பர் போடுறோம், தேவையானவங்க நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நீண்ட நாள் நோயில் அதை அடிபட்டு படுத்தவங்க அவங்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
அவங்க மாத்திரை வந்தால் போதும். என்ன மாதிரி சம்பவிச்சா உடனே வர வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கு போங்க. ஆஸ்பத்திரியில் முடியலைன்னா மாத்திரம் இங்கே வாங்க.